ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு தமிழ்நாட்டின் ஒரு முக்கியமாக பத்திரிகையாக இருந்த ஒரு பத்திரிகை ஒரு கூட்டத்தை நடத்தி மொத்த தமிழ்நாட்டினுடைய மௌனத்தையும் கலைச்சிட்டாங்க அதுக்கிடையில் வந்து தம்பி வந்து ராஜமுருகன் வந்து கூப்பிட்டாங்கன்னா மௌனம் கலைப்போம் அப்படின்னாங்க ஒரு அரசியல் எவ்வளோ தூரம் வணிகமாகிவிட்டது என்பதை நீங்கள் கவனமாக பார்த்து கொண்டிருக்க வேண்டும் நல்ல யோசித்து பாருங்கள் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் எந்த ஒரு நூலை வெளியிடுகிறார்கள் அதிலே அந்த புத்தகம் எப்படி விற்கப்படும் என்பதற்காகவே அது தயாரிக்கப்பட்டது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருக்கிறார்கள் இது எவ்வளோ அபாயகரமான ஒரு சூழலை நோக்கி நாம் நமர்ந்து கொண்டிருக்கிறோன்னு பாருங்கள் அந்த கார்பரேட் கைகளுக்குள் நம்முடைய சமூகம் சிக்கு சின்னாவனமாகிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்குறோம் இதை குறித்தெல்லாம் நம்முடைய மௌனத்தை நாம் கலைக்க வேண்டும் அந்த படத்தை வந்து பார்க்கிற பொழுது அமரன் படம் இல்லை வேட்டேன்னு இல்லை நான் சொல்கிறது எல்லாமே பிரச்சனை என்னடா எல்லா படத்தோடையும் நம்ம சம்மந்தப்பட்டதுனால இப்போ விடுதலை டூ வேறு வரப்போகுது இது கவிஞர் விடுதலை டூவை பற்றி ஏதோ சொல்லிட்டாரு ஏன்னா அது ஒரு புரட்சிக்கிற படம் அதனால் என்ன எங்கே பேசினாலும் எப்படி பேசினாலும் மாட்டிக்கோமாங்கிற பயத்தோடையே நான் வந்து ராஜமுருகனோட சேரும் பொழுது எல்லாமே பிரச்சனையாக தான் வரும் அதற்கு ஒரே ஒரு உத்தி என்னை கண்டுபிடிச்சேன் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போயிட்டே இருந்துச்சு யோகிபி வந்து டெய்லி இங்கிலீஷில் பாடிக்கிட்டே இருப்பார் இவர் எப்படியும் நம்ம எளிதானே முடிச்சாகணும் அப்படின்னோடனே வெற்றிக்கு அது முதல் படம் ரொம்ப பதட்டமாக வேற இருந்தார் அவர் எப்படியாவது முடிக்கணும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்கள் வேகமாக பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டான் அவர் வேகமாக பாடினார் தரநானே தானே நானே தரநானே தானே நானே தானே நானே தான நானே தண்ண நானே தன்ன நானே சொன்னார் அது இங்கிலீஷில் இன்னொரு தடவை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன் சொன்னோடனே அவர் சொன்ன எல்லா சந்தத்தையும் டக்குன்னு தமிழில் சந்தமாக மாற்றிட்டேன் தரணானே தானே நானே அழகான ஆசையை துடிக்க தரணே தண்ண நானே ஐம்பது ஒன்று போர் பொறுத்தவரைக்க கட்டுப்பாடுகள் வெட்டு போச்சு தினம் சரி மண்பதை காய்ச்சி ஆப்பிள் பழுத்து ஆடை கொடுன்னுட்டேன் அவர் மறைஞ்சிட்டேன் நல்லூர் கந்தசாமி கோயில் பக்கத்தில் எங்கள் வீடு டெய்லி காலையில் அருணகிரிநாதருடைய பாட்டு போடுவாங்க அத்தை திருமுத்து திருநகை திருப்புகள் பாட்டெலாம் கேட்டுட்டே இருப்பேன் இது நல்லா இருக்கு இந்த சந்தோம் இதுலேயே நம்ம ஒரு லவ் பாட்டு மாதிரி ஒரு பெண்ணை வர்ணிச்சு எழுதுனா என்னென்னு எனக்கு தோணுச்சு அப்படி எழுதி அந்த தானே ரேப்னு நான் நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே ஏற்கனவே அருணகதிநாதே மிகச்சிறந்த தமிழில் ராப் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி அவன் போகிற புகழ் சொன்னா நன்றி தோழர் இலக்கியங்கள் அதாவது போராட்ட வடிவங்களில் இலக்கியம் எப்பவுமே வந்து அதுவும் ஒன்று அப்படின்னு நான் நினைப்பேன் அதே போல் இலக்கியத்தின் மீது எனக்கு எப்பவுமே ஒரு நம்பிக்கை இருக்குது ஏன் அப்படின்னா ஒரு தனி மனிதனுக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றத்தை அது வந்து ஏற்படுத்தும் அப்படின்ட்டு இன்னொன்று வந்து நம் சாதாரணமாக பார்க்குற ஒரு பார்வையை ஒரு மாற்று பார்வையாக பார்க்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை இலக்கியத்துக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எப்பவுமே எனக்கு இருக்கும் ஸோ அந்த வகையில் தன்னுடைய எல்லா நிகழக்கூடிய கூடிய எல்லா விஷயங்களுக்கும் தன்னுடைய கவிதையின் மூலமாக ஒரு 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 நிகழ்வுக்கும் தன்னுடைய கவிதைகள் மூலமாக எழுத்துக்கள் மூலமாக ஒரு போராட்ட வடிவத்தை வந்து இப்ப பேசக்கூடிய சிறப்பு அழைப்பாளர் வந்து பேச பண்ணிட்டு இருக்காரு அதே மாதிரி ஒரு காலகட்டத்துல கவிதைகள் மீது எப்படி இப்படி எல்லாம் ஒருத்தவங்களால யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைத்த ஒரு கவிஞர் வந்துட்டு யுகபாரதி அவர்கள் அவருடைய ஒரு சின்ன ஒரு கவிதை தான் அது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு படிக்கும்போது ரொம்ப சாதாரணமா இருக்கும் ஆனால் யோசிக்கும் போது அது ஒரு ஆழமா இருக்கும் அப்படின்னு இருக்கும் ஒன்று யார் கையால் நீரூற்றினாலும் உறிஞ்சு கொள்கிறது வேர் எந்த மண்ணில் நட்டாலும் இனிக்கவே செய்கிறது கரும்பு இந்த ஒரு கவிதை வந்துட்டு எனக்கு சாதாரண யோசிக்கும் போது எனக்கு அவ்வளோ ரொம்ப சாதாரணமா தான் இருக்கும் ஆனால் இங்க யோசிக்கும் போது அவ்வளோ ஒரு ஆழமான ஒரு கருத்து இருக்கிற மாதிரி இருக்கும் ஸோ அந்த மாதிரி தன்னுடைய பாடல்கள் மூலமாகவும் சரி கவிதைகள் மூலமாகவும் சரி மக்களுடைய பிரச்சனைகளையும் இல்ல மக்களுக்கு எதிரான பிரச்சனைகளையும் தொடர்ந்து பதிவு செய்து வரும் கவிஞர் யுகபாரதி அவர்களே சிறப்பு ஆற்றுவதற்கு அனைவருக்கும் வணக்கம் நான் வந்து இன்னைக்கு ரொம்ப நேரம் பேச முடியாதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா தொடர்ச்சியாக இருந்தே இருக்கேன் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு தமிழ்நாட்டின் ஒரு முக்கியமாக பத்திரிகையாக இருந்த ஒரு பத்திரிக்கை ஒரு கூட்டத்தை நடத்தி மொத்த தமிழ்நாட்டினுடைய மௌனத்தையும் கலைச்சிட்டாங்க அதுக்கிடையில் வந்து தம்பி வந்து ராஜமுருகன் வந்து கூப்பிட்டான்னா மௌனம் கலைப்போம் அப்படின்னாங்க ஒரு கேசட் வெளியிட போகிறோம் ஒரு பாடல் வெளியிட போகிறோம் நீங்கள் வந்து பண்ணணுன்னு இல்லைடா போர் இருக்கும்போது எல்லோரும் அமைதியாக இருந்தானே சொல்லணும் இல்லையா போர் அதிகமாக நடந்து கொண்டு பொழுது எல்லோரும் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிற நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருக்காதிங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு பாட்டானு நான் கேட்டேன் நான் வந்து சிரிச்சுட்டே சொன்னான் அவன் வந்து எப்போதுமே கூட்டத்துக்கு கூடும்போது நேரடியாக கூட்டத்துக்கு வாங்கணும்னு கூட மாட்டான் நம்ம தவிர்த்துருவோன்ட்டு எங்கே இருந்தால் போனால் பாலஸ்தீனத்தில் செய்தி படிச்சிக்கலான்னு ஆரம்பிப்பான் நான் உடனே ஆமாம்ப்பா அது என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கானுங்க ரொம்ப இதாக இருக்குது எவனுமே பேச மாட்டேங்கிறான் ஆமாம் ஆமாண்ணே எவனுமே பேச மாட்டேங்கிறான் நம்மளாவது பேசணுண்ணே கண்டிப்பாக பேசணும்ப்பா நீங்கள் வந்து பேசுங்க நேம் கடைசியில் அந்த மாதிரி மாற்றினது தான் நான் அதுக்கப்புறம் இந்த லிஸ்ட்டில் பேர் பார்த்தேன் குமார் ராஜா சேர் ஒரு வழி காப்பாற்றிடுறாங்களே அதுக்கப்புறம் பார்த்தேன் தோழர் கோபி நயனார் ஓகே அவரு அதை விட காப்பாற்றிடுவார் அதுக்கடுத்தது பேர் பார்த்தேன் செல்வா பேர் இருந்தது கண்டிப்பாக டோட்டலாக மொத்தத்தையும் முடிச்சிடுவார் அப்படின்னு நினைத்து ஆனால் இந்த கூட்டத்தில் நான் அவசியமாக கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு உடல்நிலை சரியில்லாத போதும் வந்ததற்கு ஒரே ஒரு காரணம் செல்வாவினுடைய பேச்சை கேட்பதற்காகத்தான் இந்த மரங்கத்தில் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது என்னென்னா புரட்சி சாத்தியமே இல்லை எல்லோரும் கைவிட்டு எல்லோரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்கிற நேரத்தில் இவ்வளவு சின்ன அறையில் ஒரு மைக்கு கூட சரியில்லாத இடத்துல இவ்வளவு இளைஞர்கள் கூடிய ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலையை புரட்சிகரமான மாலையாக மாற்றி இருக்கிறீர்கள் இல்லையா இதுவே வந்து நம்முடைய மௌனத்தை கலைக்கக்கூடிய ஒரு அற்புதமான செய்தியாக இருந்தது எனக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கிறது இந்த பாடலை கேட்டால் இந்த இளவுக்கெல்லாம் எஜமானன் யார் அப்படின்னு ஒரு வரி அந்த பாட்டில் இருக்குது ரொம்ப தினேஷை நான் தனிப்பட்ட முறையில் வாழ்த்துறேன் ரொம்ப அற்புதமாக இப்போ அந்த பாட்டில் இருக்கக்கூடிய அந்த ரேப் போஷன் இதெல்லாம் இருக்கு இல்லையா இதை பற்றிலாம் நான் கொஞ்சம் பேசுகிறேன் ஏன்னா மொத்த அரசியலையும் செல்வா அவர்கள் பேசிவிட்டு அமர்ந்திருக்கிறார் அது மட்டும் இல்லை அமரன் படத்தை பற்றியெல்லாம் பேசினார் எனக்கு விதி விதிக்கிருந்துச்சு அமரன்லாம் நம்மளும் பாட்டெல்லாம் எழுதியிருக்கிறோம் இதுக்கப்புறம் அந்த ராஜகுமார் பெரியசாமி அடுத்த படத்துக்கு நம்மளை படத்துக்கு பாட்டு கூப்பிடுவாரா கூப்பிட மாட்டாரா ஆனால் அவருடைய அவர் சொல்ல வந்த செய்தி என்பது நிச்சயமாக ஒரு முக்கியமான ஒரு செய்தி தான் ஒரு திரைப்படமாக இருக்கிற பொழுது மக்கள் அரசியலை எந்த விதத்தில் அது பாதிக்கிறது எந்த நோக்கத்தோடு இந்த சினிமா வணிக சினிமா வந்து நம்மளை மடைமாற்றி அழைத்து கொண்டு போகிறது என்பதை வந்து போது ரொம்ப முக்கியமான விஷயந்தான் அது அந்த படத்தை வந்து பொழுது அமரன் படம் இல்லை வேட்டை இல்லை நான் சொல்கிறது எல்லாமே பிரச்சனை என்னென்ன எல்லா படத்தோடையும் நம்ம சம்மந்தப்பட்டதுனால இப்போ விடுதலை டூ வேறு வரப்போகுது இது கவிஞர் விடுதலை டூவை பற்றி ஏதோ சொல்லிட்டாரு ஏன்னா அது ஒரு புரட்சிகர படம் அதனால் என்ன எங்கே பேசினாலும் எப்படி பேசினாலும் மாட்டிக்கோமோங்கிற பயத்தோடைய நான் வந்து ராஜமுருகனோட சேரும் பொழுது எல்லாமே பிரச்சனையாக தான் வரும் அதான் வந்து காம்ராட் டேக்கேஸை ஒன்று ஆரம்பிக்கும் போது என்னுடைய மனைவி வந்து சொன்னாங்க உங்கள் தம்பிக்கு வேறு வேலையே கிடையாதா உங்களை வேறு சித்த எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறாரே அப்படின்னு சொன்னார் ஆனாலும் அப்படி ஒரு தம்பி எனக்கு கிடைத்ததற்காக நான் பெருமைப்படுகிறேன் இந்த தமிழ் சினிமாவில் இடதுசாரி அரசியலை தைரியமாக முன்வைக்கக்கூடிய வெகு சில இயக்குநர்களில் என் தம்பி முன்னால் இருக்கிறான் என்பது எனக்கு எப்போவுமே மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம் அது மட்டும் இல்லை களத்தோடு இணைந்து பணியாற்றுவது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த ஜிப்சியில் ஒரு பாட்டு நாங்கள் எழுதினோம் வெரி வெரி பேட் பேட் டு த கோர் அப்படின்னு அந்த பாட்டு ரொம்ப நல்ல பாட்டு சந்தோஷ் நாராயணன் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பாடி அது மிகப்பெரிய ஹிட் ஆச்சு ஹிட்டாகும் போதே சொன்னேன் தம்பி இது ஹிட் அப்படியே விட்டுருவோம் அப்படின்னு சொன்னேன் இவகிட்ட என்னோட என்ன பண்ணாங்கன்னா அந்த நேரத்தில் யாரெல்லாம் களத்தில் இன்னும் இருக்காங்களோ எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு காணொலியை கரெக்ட் பண்ணி எல்லாரையும் வச்சு ஷூட் பண்ணான் நான் அப்போவே சொன்னேன் இது உன்னோடய ஆர்வத்துக்கு அளவில்லாம் போயிட்டுருக்கு யார் எல்லோரும் நம்ம தோழர்கள் எல்லோரையும் வளர்மதி தொடர் இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு அதில் எடுத்துட்டான் என்னையும் வேற அதில் வச்செல்லாம் எடுத்துட்டான் நான் அப்போ சொன்னேன் அது ரொம்ப நல்லா இருந்ததுன்னு அதுக்கப்புறம் வந்த பிறகு நல்ல கணக்கு தோடர்லாம் அதில் இருந்தாங்க நான் சொன்னேன் இவனோட ஆர்வத்தின் அளவெல்லாம் போயிட்டுருக்கு தம்பி நம்ம எடுத்துருக்கிறது படம் வெறும் வெறி படன்னு ஒரு செய்தியை சொல்கிறோம் ஒரு கருத்தை சொல்கிறோம் அந்த மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறது ரைட்டு ஆனால் இந்த வேலையெல்லாம் நீ பண்ணிகிட்டு இருக்கேன் என்ன சொன்னது மாதிரியே சென்சாரில் அந்த படத்தை அந்த பாட்டை கட் பண்ணிட்டானுங்க இது எதற்கு சொல்கிறேன் என்றால் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தர்ப்பங்களில் மட்டுமே நம்ம வெளிப்படுத்தக்கூடிய நம்முடைய மௌனத்தை கலைக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சமூகத்தில் இருக்கிறது தோழர் செல்வா அவர்கள் சொன்னது மாதிரி அறுபது எழுபதுகளிலெலாம் வந்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்த இயக்கங்கள் கூட ஒரு சோர்ந்து போயிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம் அது வந்து இந்த வணிகத்துக்கு எதிராக நாம் போராடி கொண்டிருக்கிற அதே சூழலில் அரசியல் எவ்வளவு தூரம் வணிகமாகிவிட்டது என்பதை நீங்கள் கவனமாக பார்த்து கொண்டிருக்க வேண்டும் நல்ல யோசித்து பாருங்கள் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற ஒரு நூலை வெளியிடுகிறார்கள் அதிலே அந்த புத்தகம் எப்படி விற்கப்படும் என்பதற்காகவே அது தயாரிக்கப்பட்டது போன்ற ஒரு தோற்றத்தை இருக்கிறார்கள் இது எவ்வளோ அபாயகரமான ஒரு சூழலை நோக்கி நாம் நமர்ந்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள் அந்த கார்பரேட் கைகளுக்குள் நம்முடைய சமூகம் சிக்கு சின்னாபீனமாகிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் இதை குறித்தெல்லாம் நம்முடைய மௌனத்தை நாம் கலைக்க வேண்டும் ஏனென்றால் நம்முடைய மௌனத்தை நாம் கலைக்கவில்லை என்றால் யார் யாரோ எதை எதையோ கத்திக்கொண்டே இருப்பார்கள் நாம் கேட்கிறவர்களாக மாறி போய்விடுவோம் ரொம்ப கவனமாக நாம் செயலாற்ற வேண்டிய ஒரு தருணத்தை எட்டியிருக்கிறோங்கிறத இந்த நேரத்தில் பகிர்ந்துக்கிறேன் அப்புறம் இந்த பாடலை பற்றி சொல்லணும் முத முதல்ல தமிழில் வந்து இந்த ரேப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து யோகி பி மலேசிய ரேப்பர் இருக்கார் இல்லையா அவர் தான் பண்ணார் இந்த மடேதர் அது அப்படிங்கிற ஒரு பாட்டு அப்போ நான் தான் அந்த ஒரு பாட்டு பண்ணிட்டு தான் எனக்கு தெரியும் ரேப்னா என்ன அப்படின்னா எனக்கு தெரியாது வெற்றிமாறன் வந்து எப்போதுமே இந்த மாதிரி முனைந்து சில காரியங்களை செய்வதில் ரொம்ப ஆர்வம் கட்டுவார் அவருடனே இந்த மாதிரி யோகி பின்னு ஒருத்தர் பண்ணுறாரு அவரோடு நீங்கள் சேர்ந்து எழுதணும்னு சொன்னார் படம்ன பொன் படம் அவர் வந்தார் ஒரு பதினஞ்சு நாள் காஸ்மபாலிட்டன் கிளப்பில் ரூம் போட்டு நான் எப்பெல்லாம் போகிறேனோ அப்போல்லாம் அவர் தூங்கிட்டு இருப்பார் அப்புறம் ஏன் சொன்னால் தலை கொஞ்சம் எட்டேக்காக இருக்கு நீங்கள் அப்படிங்கிறார் இவர் பாட்டு பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்னு எனக்கு தெரியல அவர் பண்ணது அந்த மடையத்திற்கு மட்டும்தான் அப்புறம் அவர் ஆங்கிலத்தில் தான் எழுதுவார் அப்புறம் ஆங்கிலத்தில் எழுதிட்டு அதை வேகமாக வாசிப்பார் எனக்கு புரியாது ஏன்னா தினேஷ் இதிலேயே சில இதில் பாடும்போது புரியாமல் இருந்துச்சு எனக்கு அதுக்காக தான் பாட்டு அனுப்ப சொல்லி அப்புறம் லிரிக் பேப்பர்லாம் வச்சு வச்சு படித்து படித்து பார்த்துக்கிட்டேன் இதில் என்ன ஒரே ஒரு பிரச்சனை இருக்குன்னா தமிழில் எல்லாம்மாக எழுதிவிட முடியும் வேப்பை தமிழில் எழுத முடியும் அதற்கு ஒரே ஒரு உத்தியை என்னை கண்டுபிடிச்சேன் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போயிட்டே இருந்துச்சு யோகிபி வந்து டெய்லி இங்கிலீஷில் பாடிக்கிட்டே இருப்பார் இவர் எப்படியும் நம்ம எழுதிதானே முடிச்சாகணும் அப்படின்னோடனே வெற்றிக்கு அது முதல் படம் ரொம்ப பதட்டமாக வேற இருந்தார் அவர் எப்படியாவது முடிக்கணும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்கள் வேகமாக பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டான் அவர் வேகமாக பாடினார் தரநானே தானே நானே தரநானே தானே நானே தான நானே தான நானே தண்ணணே நானே சொன்னார் அது இங்கிலீஷில் இன்னொரு தடவை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார் சொன்னோடனே அவர் சொன்ன எல்லா சந்தத்தையும் டக்குன்னு தமிழில் சந்தமாக மாற்றிட்டேன் தரணானே தானே நானே அழகான ஆசையை துடிக்க தரணானே தண்ண நானே ஐம்பது போர் பொறுத்து தொடுக்க கட்டுப்பாடுகள் எட்டு போச்சு கடவுள் தினம் சரி காய்ச்சி ஆப்பிள் பழுத்து ஆடை கொண்டுட்டேன் அவர் மறைஞ்சிட்டேன் சார் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரேப்பர் அப்படின்னு சார் நான் பதினஞ்சு நாளாக பதினஞ்சு நாளாக உட்காந்து யோசிச்சு பண்ணுவேன் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னேன் அஞ்சு நிமிஷத்தில் நான் பண்ணப்பா மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இங்கே மூத்தோர்லாம் பண்ணி வச்சாங்க அதனால அதனால் இந்த சந்த அமைப்பு வந்து எப்படி ஒழுங்காக அதாவது ஒரு குரல் நெட்டியலோடு எப்படி ஒழுங்கு சந்தத்தோடு அமையுங்கிறத வந்து அந்த முதல் முறையே அது கண்டுபிடிச்ச முடியுது இதை பாடுறதுக்கு வந்து இப்போ அதுக்கு ஒரு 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 குரல் தேவைப்படுது இயல்பாக எல்லாராலும் இப்போ தினேஷ் வந்து பாடக்கூடிய அந்த தன்மை இருக்கு இல்லையா அதுக்கு ஒரு ஒரு குரல் தேவைப்படுது அது வந்து அதுவும் என்ன சொல்லப்போனால் ரேப்பில் வந்து பல வகைகள் இருக்குது நீங்கள் அதிகாரத்துக்கு எதிராக பேசக்கூடிய விஷயம் கருத்தியலாக சொல்லக்கூடிய விஷயம் பட்ட வழிகளை சொல்லக்கூடிய விஷயம் இது நிறைய இருக்குது அதுக்கு வந்து நிறைய வெரைட்டி இருக்குது அதை நம்ம வந்து தமிழ் ஃபோக்கோட கலந்து இப்போலாம் நிறைய இருக்கோம் அதெல்லாம் வரவேற்கப்படும் தமிழ்நாட்டில் புரட்சி வருது எவ்வளோ சொன்ன உங்களுக்கு புரியுதா அது மாதிரி அந்த சந்தத்தை வந்து ஒரு ஒழுங்கு சந்தை இப்போ இந்த இளவுக்கெல்லாம் எஜமானன் யார் அப்படிங்கிற ஒரு ஃப்ரேஸ் இருக்கு இந்த ஃப்ரேஸை வந்து திரும்ப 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 கேட்கலையா வால்யூம் கம்மியா இருக்கா மைக்க க்ளோஸ் ஆகணுமா நீங்க மைக்க நல்லா வைக்க மாட்டீங்க இப்ப கேக்குதா ஓகே இப்போ இந்த இது இது இளவுக்கெல்லாம் எஜமானன் யார் அப்படின்னு ஒரு வரி அவர் போடுறாரு அப்படின்னா அதுக்கு எய்பாக தமிழில் வந்து எழுதுகிறோம் சமீபத்தில் வந்து இலங்கையில் இருந்து ஒரு தம்பி ஒருத்தன் வாகிசன் ராசையான்னு சொல்லிட்டு ஒருத்தன் அவன் திடீர்னு வந்து ஒரு ஒரு ஆப்பை ஒன்று பாடி அது வந்து வைரல் ஆயிடுச்சு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க இல்லையா அது மிகப்பெரிய இதாகிடுச்சி நான் எதாச்சியாக வந்து காரில் வந்துட்டு இருக்கும்போது என் அதை காமிச்சு எப்போ அதை பார்த்தீங்களா இதெல்லாம் இவ்வளோ சிறப்பாக இருக்குது நீங்களும் எழுதுறீங்களே பாட்டுங்கிற மாதிரி ஆச்சு அது ரொம்ப ட்ரெண்டாக அவங்க இருப்பாங்க இல்லையா எப்போதும் அது கேட்டேன் எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் அதை பற்றின ஒரு சின்ன குறிப்பு எழுதினேன் முகநூலில் அது வந்து அந்த பையனுக்கும் தெரிஞ்சு ஆனால் நான் உங்கள் தெருவுக்கு ஒரு மூணு தெருவு தள்ளிதானே இருக்கிறேன் நான் இங்கே வந்துருக்கிறேன் உங்களை சந்திக்க வரேன்னு சொல்லிட்டு வந்தான் வந்தும்போது அவன்கிட்ட வந்து நான் சொன்னேன் இந்த சந்தங்கள் வந்து எப்படி பா பிரித்து நீ பாடுற அப்படின்னு கேட்டேன் உனக்கு இயல்பாகவே நல்ல சந்தம் தெளிந்த சொற்களோட நீ எழுதுறியே நீ எப்படி பயிற்சி எடுத்துக்கிட்டேன்னு கேட்டேன் நான் பயிற்சியெல்லாம் எடுத்துக்கலான்னா நான் இலங்கையில் வந்து எங்கள் வீடு வந்து நல்ல நல்லூர் கந்தசாமி கோயில் பக்கத்தில் எங்கள் வீடு டெய்லி காலையில் அருணகதிநாதருடைய பாட்டு போடுவாங்க அத்தை திருமுத்து திருநகையின் திருப்புகள் பாட்டெலாம் கேட்டுகிட்டே இருப்பேன் இது நல்லா இருக்கு இந்த சந்தம் இதுலேயே நம்ம ஒரு லவ் பாட்டு மாதிரி ஒரு பெண்ணை வர்ணிச்சி எழுதுனா என்னென்னு எனக்கு தோணுச்சு அப்படி எழுதி அந்த தானே ரேப்புன்னு நான் நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே ஏற்கனவே அருணகதிநாதரே மிகச்சிறந்த தமிழில் ரேப் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி அவன் போகிற பக்கம் சொன்னான்னா அந்த சந்தத்துக்குள்ளே நீங்கள் வார்த்தையை இட்டு நிரப்புவது வந்து ரொம்ப கஷ்டம் ஒரு கருத்தியலாக இப்போ வந்து தினேஷ் எழுதியிருக்கக்கூடிய இந்த வரிகளில் வந்து நிறைய எனக்கு ஒரு பிடிச்ச வரிகள் வந்து ரொம்ப அற்புதமாக அவர் வந்து படி நீங்கள் எல்லோரும் நல்லா பண்ணியிருக்காரு நல்லா பண்ணியிருக்கான்னு சொல்லும் போதெல்லாம் கைத்தட்டி உற்சாகம் முன்னா அடுத்த முறை இந்த பாட்டை சொல்லுவார் எது எதுக்கு நல்லா எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறேன்னா இப்போ அவரே மெட்டமைச்சு அவரே எழுதி அவரே பாடுறது அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு இல்லையா அப்போ எனக்கு வந்து பாட வராது யாராவது மெட்ட போட்டால் எழுதிடுவேன் நான் ஆனால் பாடவே முடியாது ஆனால் ஒரு ரேப் கலைஞனுக்கு அந்த குரல் வளம் இருக்கணும் உடல் பலம் இருக்கணும் எழுத்தாற்றல் இருக்கணும் அரசியல் அறிவு இருக்கணும் தத்துவ பின்பலம் இருக்கணும் இவ்வளவும் தேவைப்படுகிறது இவ்வளவும் தேவைப்படக்கூடிய ஒருவராக தினேஷ் தன்னை மாற்றிக்கொண்டார் என்று நான் சொல்கிற போதே அதனால் தொடர்ச்சியாக வந்தால் ஒரு திரைப்படங்களும் எழுதணும்னு நான் கேட்டுக்கிறேன் திரைப்படங்களும் இந்த மாதிரி பட்டா நீங்கள் எழுதணும் அந்த பணத்தை வேலை எழுதக்கூடாது என்ன டக்குனு விஜய் விஜய் முகத்தில் அம்பேத்கரை பார்க்குறேன்னு சொல்லிட்டு பாட்டு காமெடி ஆகிடும் அதனால் காமரேட் டாக்கீஸ்லேருந்து தயாரிக்க தயாராகிற தம்பிகள் அண்ணன் ராஜமுருகனுடைய வழிகாட்டுதலின் பேரில் நல்ல ஒரு அரசியலை காரன் மார்க்ஸை முன்னிறுத்தக்கூடியவர்களாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன் அது மாதிரி எழுதணும் அப்புறமா அந்த ரெண்டாவது பாட்டு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த அந்த பாட்டு வந்து ரொம்ப பிரமாதம் ஆயிடுச்சு ஏன்னா அந்த எங்கேயும் எப்போதும் பாட்டு வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு அதில் வந்து அந்த அழகான ஆசைத்துடைய அது வந்து இந்த சந்தத்தை வச்சு நான் எழுதிட்டேன் அது வெற்றி அடைஞ்சிடுச்சு உடனே வெற்றி என்ன பண்ணார்னா அடுத்த படம் வந்து ஆடுகளம் பண்ணும்போது ஒரு முழு பாடல் நம்ம வந்து ட்ராப்லே செய்வோம் அப்படின்னு சொல்லி தஞ்சாவூர்லேருந்து ஷிஃப்ட் பண்ணி மதுரைக்கு கொண்டு போயிட்டார் என்ன அங்கே ஒரு பதினஞ்சு நாள் ஆனால் அந்த பதினைஞ்சி நாட்களில் நாங்கள் வந்து நானும் யோகி பியும் என்ன ஒரே ஒரு விஷயத்தை அவரும் கற்றுக்கிட்டார் நானும் கற்றுக்கிட்டேன்னா தமிழின் இருக்கக்கூடிய சந்தை ஒழுங்கு இருக்கு இல்லையா அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்து நீங்கள் வந்து உலகத்தில் எந்த இசைக்கும் எந்த இசைக்கு வார்த்தையை இட்டு நிரப்பதை விடவும் தமிழில் இட்டு நிரப்புவது வந்து அவ்வளவு சுலபமானதுங்கிறத வந்து அந்த பதினைந்து நாளில் யோகிபியும் ஒத்துக்கொண்டார் நானும் கற்றுக்கொண்டேன் ஏன்னா அவர் வந்து தானா நானா நானானா வாழ்க்கை வரும் போர்க்களம் அப்படின்னு சொல்லிடுவோம் சொல்லி முடிச்சுட்டு ரெண்டாவது வரவே இருக்குன்னா மூணாவது வரைக்கும் வெற்றிமாறம் வந்த பிறகு இல்லை அது ரைட்டு பொற்களங்கிறது ஆக்சுவலி நம்ம என்ன நம்ம சொல்ல போகிறோம்னா அப்படின்ட்டு வந்து அந்த நாலஞ்சு வரைய மாற்றிடுவார் திருப்பி வாழ்க்கை ஒரு போர்க்கொள்ள நான் சொல்லிட்டு பாட்டே ஒரு போர்க்கலைன்ட்டு கிளம்பிட்டு நான் ஆனால் அந்த பாட்டு வந்து திரையில் வருகிற பொழுது இளைஞர்களால் வந்து ரொம்ப கொண்டாடப்பட்டு அது வந்து ரொம்ப மிகப்பெரிய வெற்றியாக அது அமைந்தது அது காரணம் என்னென்னா காண்டம்பரரியாக இருக்கக்கூடிய கலை வடிவங்களை எல்லாம் சினிமாவுக்குள்ளே கொண்டு வர்றது மட்டும் அல்ல மக்கள் மத்தியில் பிரபலம் அடைய வைக்கிறதுங்கிறது வந்து ஒரு கலைஞனால் மட்டுமே தான் முடியும் அது வந்து வெற்றிமாரின் மாதிரியான ரஞ்சித் மாதிரியான ராஜமலன் மாதிரியான நபர்களால் தான் அது வந்து சாத்தியம் ஏன்னா அவங்களுக்கு தத்துவ பின்புலம் இருக்கணும் அரசியல் அறிவுங்கிறத விட அரசியல் ஞானம் இருக்கணும் அறிவுன்னா படித்த எல்லாேருக்கும் அறிவு வந்துடும் அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன்னா இந்த இப்போது விடுதலை ரெண்டில் வந்து பொறுத்தது போதும் பொங்கியலுங்கிற ஒரு பாட்டை வந்து பாடி பாடியிருக்கிறார் அந்த பாட்டை அவர் பாட வரும்போது முழு பாட்டு பாடுறாரு அவர் இது வரைக்கும் முழு பாட்டு அப்படி பாடுனதே இல்லை அவர் யாரு தான் பண்ணியிருக்கார் அப்போ பாடும்பொழுது இந்த உச்சசாலியில் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு இல்லையா உச்ச மேலே போகும்போது சில வார்த்தைகள் வந்து உடஞ்சிடும் ஆணுக்கு ஒரு மாதிரி பெண்ணுக்கு ஒரு மாதிரி குரல் அமைப்பு இருக்கும் எல்லாரும் எல்லா பாட்டையும் பாடிட முடியாது ஆண் பெண் சமம்னாலும் பாடகர்களை பொறுத்தவரைக்கும் ஆண் பொண்ணும் சமமாகவே தெரியாது ஏன்னா சில ரேஞ்சு வந்து பெண்கள் போயிடுவாங்க ஆண்களால் போக முடியாது எங்களுக்கு அப்படித்தானே வச்சுக்கோங்களேன் பெண்கள் ஒரு ரேஞ்சுக்கு ஆண்கள் போக முடியாது ஆனால் குரல் வந்து பெண்களுக்கு ஒரு மாதிரி அமைப்பாங்க இசை அமைக்கும் போது ஆண்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் அதனால் இந்த ரெண்டும் வந்து பொருத்தமாக ஆண் பாடக்கூட வரிகளை பெண்கள் சில இடங்களில் தொட்டுற முடியும் பெண் பாடக்கூடிய இடத்தை ஆண்கள் நிறைய இடத்துல தொடவே முடியாது ஆனால் யோகிபி மாதிரியான பாடல்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த மேல் சாயில் போகும்போது கூட குரல் உடையாது அது வந்து இப்போ தப்பை அழித்திடும் தத்துவம் இல்லட்டும் அப்படின்னு அவர் அதில் ஒரு வரி பாடுறார் கொள்ளையடித்துல வந்தவனே சட்டம் சமைக்கின்றான் தொல்லை கொடுத்துட்ட எத்தனையோ திட்டம் வகுக்கின்றான் நித்தம் உழைப்பவன் செத்து பிழைக்கின்றான் இது வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளியே இருக்காது அந்த வார்த்தையில் இந்த வார்த்தை வந்து வேகமாக சொல்லும் பொழுது இப்போது தினேஷ் வந்து இந்த இதில் வந்து நிறைய இடத்துல வந்து வேகமாக உச்சரிக்கிறார் அப்போ உச்சரிக்கும் பொழுது அது என்ன சொல்ல வராருங்கிறது நமக்கு புரியணும் இல்லையா அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் நிறுத்தி சொல்லணும்னு எனக்குடைய விருப்பம் ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடியது வேகமாக சொல்லணும் மாடனாக சொல்லணுங்கிறத வேற அது சரியாக போய் சேர்ற மாதிரி சொல்லணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து இந்த ரேப்பை பொறுத்த வரைக்கும் இருக்குது அதை அடுத்தடுத்த பாடல்களையும் நம்ம அதை செய்ய முடியும்னு நான் நம்புகிறேன் இது பொதுவாகவே என்னென்னா இந்த மாதிரி மக்கள் சார்ந்த இயங்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கு எல்லாமே வந்து தொள்ள செல்வா சொன்னது மாதிரி தான் ஒரு அறுபது எழுபதுகள் இன்னும் எண்பதுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுப்புற படல நான் எனக்கு வந்து இன்னும் மறக்க முடியாத அனுபவமாக இருப்பது வந்து தஞ்சாவூரில் வந்து ஒரு பெரிய கூட்டம் வெண்மணி சம்பவம் முடிந்ததற்கு பிறகு கொஞ்சம் காலம் கழித்து ஆண்டுதோறும் அதுக்கு விழா எடுப்பாங்க அந்த மாதிரி விழா எடுக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் வந்து ஏ குணசேகரன் அவர்கள் வந்து ஒரு பாட்டு மனுஷங்கடா நாங்கள் மனுஷங்கடா ஒன்றை போல அவனை போல எட்டு ஜ அனுவசரம் மனுஷங்கடான்னு ஒரு பாட்டு ஒரு லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்காங்க அந்த லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்கிற அந்த கூட்டத்தில் அவர் பாடும்போது அவர் குரல் வந்து ரொம்ப யோகிப்பி மாதிரி கணீரண்டெல்லாம் இருக்காது ஆனால் அவர் படையை பாடிக்கிட்டே வரும்பொழுது மொத்த கூட்டமும் உறைந்து போய் ஒரு இடத்துல அவர் பாடுவார் மனுஷங்கடா நாங்கள் மனுஷங்கடா உன்னை போல அவனை போல எட்டு ஜ அனுவசனம் இல்லை மனுஷங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போது எவாமசுர புடுங்க புணிகனு ஒரு வரி இருக்கும் அதில் நாங்கள் போது எவமசரை கொடுங்க பூணிகன் இருக்கோம் அந்த லட்சம் பேர் கண்களில் இருந்தும் ஒரு ஆவேசமும் ஒரு கண்ணீரும் ஒரு கோபமும் வெளிப்படும் பண்ணுங்கள் அது வந்து எந்த சினிமாவாலும் எந்த சினிமா பாட்டாலும் கொண்டு வரவே முடியாது அது ஏன்னா மக்களுடைய உணர்வு நான் எந்த பாட்டை விட போதும் அப்படி ஒரு வரி எழுதணும்னு எனக்கு ஆசையாக இருக்கும் ஆனால் அதை எழுத முடியாதுன்னு சென்சால் விட மாட்டானுங்க அது அதுமே ஒரு பாட்டு வந்து ஜோக்கரில் எழுதும்போது என்னங்க சார் அவங்க சட்டம் எழுதணும் அதுவும் அதே தான் நினச்சி நான் அது வந்து என்னென்னா என்னங்க சார் உங்கள் சட்டம் அப்படியே வரிசையாக சொல்லிகிட்டே வரும்பொழுது எல்லாத்தையும் சூறையாட சர்க்கார் கூட்டி கொடுக்குதான்னு போட்டேன் இந்த கூட்டி கொடுக்குதாங்கிறது கொஞ்சம் கூட்டி கொடுக்குதாங்கிறது மானியத்தை கூட்டி கொடுக்குது அப்படின்னு அர்த்தம் ஆனால் சாதாரணமாக சந்தத்தில் வரும்பொழுது எல்லாத்தையும் சூறையாட சர்க்கார் கூட்டி கொடுக்குறானோன்னு பாட்டு வாங்கிட்டு ஒன்று பேச போயிட்டான் ஒரு வாரம் ரெக்கார்ட்லாம் பண்ணி முடிச்சு போகிறாங்கன்னா இந்த அந்த கூட்டி கொடுக்குதாங்கிறது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னு அது எதாவது சென்சாரில் கட் பண்ணிடுவானே சென்சாரில் வந்து படத்தில் தானே தமிழ் கட் பண்ண போகிறான் ஆடியோவில் இருக்கட்டும் விட்டுரு அப்படின்ட்டேன் ஆடியோவில் இருக்காது சென்சார் படம் பார்த்துட்டு அந்த சென்சார் அதிகாரி எழுந்து கை கொடுத்து கட்டி பிடிச்சி இந்த மாதிரி சமூக பொறுப்புமிக்க வரிகளோடு இருந்த ஒரு பாட்டையும் படத்தையும் தான் பார்க்குறேன்னு ராஜமுகம் யுத்தம் கொடுக்கிறாங்க அது மாதிரி அதிகாரிகளும் சில சமயம் அமைஞ்சாங்கனாக்கா நம்ம இந்த மானியம் கொடுக்குறத பற்றி இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறத பற்றியெல்லாம் நம்ம எழுத முடியும் ஆனால் இப்போ அப்படி முடியாது இல்லையா அந்த அது மாதிரி அந்த செம்பளை தான் ஜிப்ஜியில் போய் எழுதுனது வெரி வெரி பாடு நான் வெரி வெரி பாடுன்னு அனுப்பிட்டேன் அந்த பாட்டை அது மாதிரி ஒவ்வொரு பாடல் எழுதுகிற பொழுதும் அது இருக்கக்கூடிய அனுபவங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது நமக்கு வந்து ஒரு பெரிய மரபு இருக்குது இந்த மேடை பாடலுக்கு அல்ல தனிப்பாடலுக்கு வந்து ஒரு பெரிய மரபு இருக்குது அதற்கு பெரிய சந்தை ஏற்படாமல் போயிருக்கே தவிர அந்த மரபு வந்து ரொம்ப முக்கியமானது எங்கள் கையை குணசேகரன் தலித் சுப்பையா இப்படி மேடைகளில் வந்து கட்சி மேடைகளில் ஒரு கூட்டம் தொடங்குவதற்கு இன்னும் நாகூர் அணுகை பற்றியெல்லாம் கூட சொல்லணும் ஏன்னா அவருடைய குரல் எல்லாம் வந்து ஒரு திராவிட இயக்கத்தின் மேடைகளில் அவர் வந்து பாடுறாருனா அவ்வளோ அந்த அந்த கூட்டத்தை வந்து அந்த மக்களை வந்து தயார் செய்வது ஒரு ஒரு புரட்சிக்கோ அல்லது ஒரு மாற்றத்திற்கோ ஒரு மக்களை அணிதிரட்டி அவர்கள் வந்து ஒரு பெரும் கிளர்ச்சிக்கு உருவாக்குற மாதிரி ஒரு கூட்டத்தை நடத்துறதுக்கு இல்லையா செல்வா சொன்ன மாதிரி தான் இப்போ கூட்டம் நடத்துறது அவ்வளோ அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க ஆனால் அன்றைக்கெல்லாம் தெருவில் வந்து ஒரு கூட்டம் நடக்குதுனாக்க விடிய விடிய மூன்று மணி வரைக்கும் அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பேசுகிற பொழுது அவ்வளோ விஷயங்களை வந்து ஒரு மாலை நேரத்து பல்கலைக்கழகம் மாதிரி பேசுவார்கள் இப்போது பேசுவதற்கு ஆற்றல் கிடையாதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது அப்படியே பேசினாலும் ஊடகங்கள் அதை எப்படி மாற்றி பிரித்து பண்ணுறாங்கங்கிறதும் நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம் அதனால் வந்து இதெல்லாம் திரும்ப திரும்பவும் நாம் மீட்டெடுக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம் பிரேக் தி சைலன்ஸ் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது நம் தனி நபராக இந்த கூட்டம் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிப்பதற்கு ரொம்ப காரணம் வந்து என்னை மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பேரை தவிர மற்ற எல்லோரும் ரொம்பவும் இளைஞர்களாக அடி வாங்குவதற்கு தயாராக உடல்வாக கொண்டவர்களாக நான் இருக்கிறீங்க செல்வாவின் வேண்டுகோளின்படி சீரணி அரங்கத்தில் கூட்டம் போடுவதற்கு இந்த பீச்சில் அந்த சீரணி அரங்க பீச்சில் இருந்துச்சு அங்கே கூட்டம் போடுவதற்கு ஒரு புரட்சியாக ஒரு கிளப்பு இருக்கிறாரு செல்வாவிடம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும் அவர் வந்து பல காணொலிகளை நான் பார்க்குறேன் போலீஸ்காரெல்லாம் அவர் அடிச்சிருக்கிறாரு ஆனால் அவரை என்னமே நீங்கள் போகக்கூடாது நான் கூடுதலாக ரொம்பவும் சரியாக வழிட்டக்கக்கூடிய தோழராக செல்வா இருக்கிறார் இது அவர் சொன்ன எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு உள்வாங்கிக் கொண்டு இந்த போர் தொடர்பான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாமே வந்து நமக்கு ஏதோ புதுசாக இன்றைக்கி ஏதோ பிரேக் த சைலன்ஸ் நம்ம சொல்கிறோம் நல்லா பாருங்கள் பாரதிதாசன் எப்போ எழுதியிருக்கிறாரு புதிய ஏதோ ஒரு உலகம் செய்வோம் கெட்ட உலகினை வேரோடு சாய்ப்போம் அந்த கெட்டங்கிற ஒரு சொல்ல மாற்றிட்டார் பாருங்கள் அவர் போரிடம் உலகினை வேரோடு சாய்ப்போம் முழுங்கினே கரெக்டு தான் போர்னால் கெட்ட போர் ஒன்று இருக்குது நல்ல போர் ஒன்று இருக்குது நாம் செய்வது நல்ல போர் அவர்கள் செய்வது கெட்ட போர் உலகம் கெட்ட போரிட்ட உலகினே வேரோடு சாய்ப்போம் அப்படிங்கிற நீங்கள் வந்து நம்மளுடைய பாவேந்திரம் இருக்கட்டும் அல்லது ஏனைய எல்லா கவிஞர்களையும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் அந்த சொற்களை நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் உள்வாங்கிக் கொள்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய அரசியல் படிப்பினை ஒரு ஒரு வரியை வந்து அவங்க எவ்வளோ அந்த பாட்டு முழுக்க நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியகரமாக இருக்கும் அதில் ஒரு வரி எழுதிப்பாரு இயல் பொருள் இயல் பொருள் மருத்திடின் அப்படின்னு ஒரு வரி இருக்கும் அதாவது எழுத்துனுடைய பொருள் சரியாக வரலன்னா அதை விட்டுடணும் எப்போ சரியாக வருதோ அப்போ தான் அதை ரசிக்கணும் அப்படின்னு இயல் பொருள் இருக்கும் அதில் நீங்கள் அது பாட்டை முழுசாக போய் கேளுங்க திரைப்பட பாடலாக கூட அது வந்திருக்கு அது மாதிரி ஒரு சின்ன ஒரு ரெண்டு வரிகளுக்குள்ளே நம்மளுடைய கவிஞர்கள் வந்து அவ்வளோ ஆச்சரியகரமான சிந்தனைகள் எல்லாம் பொட்டி கொடுத்துருக்கிறார்கள் இன்னும் பின்னாடி போனீங்கன்னா சங்க இலக்கியத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருவனை ஒருவன் அடிதலும் தொலைதலும் புதுவகை என்று இவ்வளவு உலகத்து தான் ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சுக்கிறது வந்து புதுசெல்லாம் ஒன்றும் கிடையாது அது இயற்கைன்னு சொல்கிறான் ஆனால் அப்படி இயற்கை கிடையாது அந்த காலத்தில் அப்படி இயற்கையாக இருந்திருக்கலாம் சிற்றரசில் அடிச்சுக்கிட்டாங்கன்னா இயற்கைன்னு சொல்லலாம் வல்லாதிக்கம் கொண்ட அரசு ஒரு சின்ன நாட்டை நோக்கி குண்டுகளையும் துப்பாக்கிகளையும் வீசி அழிக்கிறதுன்னா அதெல்லாம் வந்து உலகத்து இயற்கை என்று வெட்டுவிட முடியாது புலமனே சொன்னாலும் அப்படி தப்பாகவும் நம்மளால் எழுதி வச்சிருக்கிறான் அதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும் இதை தாண்டி கம்பர் சொல்வது மாதிரிதான் யாரோடும் பகை கொள்ளல நின்ற பிறகு போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது என்பதை நோக்கி நாங்கள் எல்லோரும் நடைபெறும்